அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்தில் அல்லாஹ்வுடைய உதவி நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய உதவி என்பது ஒன்று வந்தால் மாத்திரம்தான் இந்த உலகத்திலே நீங்கள் வெற்றி அடையலாம். ஏனென்றால் நீங்கள் பார்க்கலாம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உதவியையும் வெற்றியையும் வேறு வேறாகத்தான் சொல்லுகிறான். இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹ், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால், அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வந்துவிட்டால் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். வ உஹ்ரா துஹிப்பூனஹா நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப். முஃமின்களே, நீங்கள் இன்னொன்றை விரும்புகிறீர்கள். என்ன? அல்லாஹ்வுடைய உதவியும் நெருங்கி வரக்கூடிய ஒரு வெற்றியையும் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். மூமின்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வ உஹ்ரா துஹிப்பூனஹா நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப். அல்லாஹ்விடமிருந்து ஒரு உதவியும் நெருங்கி வரக்கூடிய ஒரு வெற்றியையும் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள். வேறு உதவி வேறு, வெற்றி வேறு. உதவி இருந்தால் மாத்திரம்தான் முஸ்லிம்கள் என்ன செய்யலாம்? வெற்றி அடையலாம். அல்லாஹ்வுடைய உதவி இன்னும் எங்களிடத்துக்கு இல்லை என்று அர்த்தம். வெற்றி வரவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய உதவி என்ன? இல்லை என்று அர்த்தம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களே, எனவே அல்லாஹ்வுடைய உதவி இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு வர வேண்டும் என்றால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு நாளும் இந்த சமுதாயத்திற்கு தவிர வேறெந்த சமுதாயத்திற்கும் உதவி செய்ய போவதில்லை. இந்த சமுதாயத்துக்கு தவிர மற்ற எந்த சமுதாயத்துக்கும் இறைவன் என்ன செய்யவில்லை? உதவி செய்யவில்லை. அருள் வழங்கி கொண்டிருக்கிறான், அவன் ரஹமத்தை கொடுத்து கொண்டிருக்கிறான். உதவி என்பது தருவதாக இருந்தால் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தருவான். ஆனால் எப்பொழுது அவன் சொல்லுகின்ற நிபந்தனைகள் எங்களுக்கு மத்தியில் நிறைவேற்றப்படுகின்ற பொழுது, நீங்கள் பார்க்கலாம், எப்பொழுதும் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் அல்லாஹ்வுக்கு முரணான, அல்லாஹ் விரும்பாத, அல்லாஹ் அங்கீகரிக்காத விஷயங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் மூமின்களே இல்லை என்பது அர்த்தம் அல்ல, அல்லாஹ் விரும்பக்கூடியவர்களே இல்லை என்பது அர்த்தம் அல்ல. நபி அவர்கள் சொன்னார்கள், லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மத்தி லாஹிரீன அலல் ஹக்கி லா யதுர்ருஹும் மன் ஹதலஹும் வலா மன் ஹாலஃபஹும் இலா யௌமில் கியாமா. இதுவரைக்கும் அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எனது உம்மத்திலே ஒரு கூட்டம் மறுமை நாள் வரைக்கும் இருந்து கொண்டே இருக்கும், பகிரங்கமாக, வெளிப்படையாக அவர்கள் ஹக்கிலே இருப்பவர்கள் என்பது வெளிப்படையாக தெரியும். ஒரு கூட்டம் என்றால் ஒரு இயக்கம் அல்ல, சிலர் இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டே இருப்பார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவர்களோடு யார் முரண்பட்டாலும், அவர்களை யார் கேவலப்படுத்தினாலும் மறுமை நாள் வரைக்கும் அது அவர்களை பாதிக்காது என்று சொன்னார்கள். அவர் மறுமை நாள் வரைக்கும் அப்படி ஒரு கூட்டம் இருக்கும். அப்படி என்றால் இந்த உம்மத்துடைய எந்த காலப்பகுதியும் ஹைரை விட்டு முழுமையாக நீங்கிவிடாது. நல்ல ஒரு சமுதாயம் இருந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ்வை நம்பக்கூடிய, அல்லாஹ்வுடைய உதவியை நம்பிக்கை இருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய உபதேசங்களை கடைபிடிக்கக்கூடிய, அல்லாஹ்வுக்கு வழிபடக்கூடிய ஒரு சமுதாயம் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் வெற்றிக்கு அது மாத்திரம் போதாது, உதவிக்கு அது மாத்திரம் போதாது. அவர்களை அல்லாஹ் மறுமையில் மன்னிக்கலாம். ஆனால் இந்த உலகத்தில் உதவி வருவதென்றால் இந்த சமுதாயம் என்ன செய்ய வேண்டும்? எழும்ப வேண்டும். இந்த சமுதாயம் எந்த இடத்தில் உதவி எதிர்பார்க்கிறதோ அந்த சமுதாயம் இறைவனின் பக்கம் என்ன செய்ய வேண்டும்? வர வேண்டும். நீங்கள் குர்ஆனிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி சம்பந்தமாக சொல்லுகின்ற இடங்களிலெல்லாம் ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லி காட்டுகிறான். என்ன? வ உஹ்ரா துஹிப்பூனஹா நஸ்ரும் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீப் வ பஷ்ஷிரில் முஃமினீன். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியையும் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள், விரும்புகிறீர்கள். நீங்கள் முஃமின்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள். நீங்கள் முஃமின்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள், வெற்றி வரும், உதவி வரும் என முஃமின்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள் என அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய உதவிக்கும் அல்லாஹ்வுடைய வெற்றிக்கும் அல்லாஹ் சொல்லுகின்ற ஒரே ஒரு நிபந்தனை என்ன தெரியுமா? அல் ஈமானு பில்லாஹ், அல்லாஹுவை முழுமையாக ஈமான் கொள்ளல், அல்லாஹ்வை முழுமையாக நம்புதல். இதை தவிர வேறு எதனையும் அல்லாஹ் தாலா அங்கே என்ன செய்யவில்லை, சொல்லவில்லை. அப்ப இப்ப எங்கள்கிட்ட கேட்டோம்டா அல்ஹம்துலில்லாஹ், அந்த நிபந்தனையை தான் நாங்க நல்லா செய்யறோமே. ஆமன்து பில்லாஹி வமலாயிக்கத்திஹி வகுதுபிஹி வரசுலிஹி அப்படி என்ன செய்யறோம்? கலிமாவை அந்த வார்த்தையை சொல்லி இருக்கிறோம். ஈமானுடைய வார்த்தையை என்ன செஞ்சிருக்கிறோம்? சொல்லி இருக்கிறோம். எனவே நாங்க ஈமான்ல சரியா இருக்கிறோம். 5 நேரம் தொழுகிறோம், இருந்து ரெண்டு ஒன்று ரெண்டு தொழுபடாட்டியும் ஒரு 5 நேரம் என்ன செய்து வர்றோம், தொழுது. அப்படிதான் நம்ம சமாளிச்சு வச்சுக்கிட்டு எல்லாத்தையும். ஜக்காத்து கொடுக்குறோம், போன வருஷம் குடுபடல தான், அப்படி இப்படின்னு எல்லா விஷயத்திலும் ஒரு சமாளிப்போடு ஒரு பட்டியலை வைத்து நாங்கள் முழுமையான ஈமானோடு இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விளக்கத்தை நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு இடத்தை பாருங்கள். அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஃபலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். கவலைப்பட வேண்டாம். முஸ்லிம் சமுதாயத்தை பார்த்து அல்லாஹ் தாலா சொல்லுகிறான், கவலைப்பட வேண்டாம், சோர்வடைய வேண்டாம். வந்த கொடுமைகளை பார்த்து, கஷ்டங்களை பார்த்து, வேதனைகளை பார்த்து நபித்தோழர்கள் சோர்வடைந்த நிமிடத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற ஆறுதல், நீங்கள் சோர்வடைய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். முஃமின்களாக இருந்தால் நீங்கள் தான் வெற்றி பெற்றவர்கள், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். அதோடு நம்ம எப்படி முடிவெடுக்கிறோம்? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் மூமின்களாக இருக்கிறோம், நாங்க தான் என்னது உயர்ந்தவர்கள். அன்புள்ள சகோதரர்களே, இந்த இடத்திலெல்லாம் அல்லாஹ் தாலா இந்த இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது ஏற்படக்கூடிய வேதனையான நிகழ்வுகளுக்கு, கஷ்டமான நிகழ்வுகளுக்கு அல்லாஹ் சொல்லுகின்ற ஆறுதல், ஈமானோடு இருந்தால் கவலைப்பட வேண்டாம், ஈமானோடு இருந்தால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அங்க என்ன சொல்றான்? அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும். எப்ப? வபஷ்ஷிரில் முஃமினீன், முஃமின்களாக இருக்கின்றவர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். இந்த இடங்களில் எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான் என்றால், ஈமான் என்பதுதான் இறைவன் மீது நாங்கள் கொள்ளுகின்ற நம்பிக்கை என்பதுதான் இறைவனிடமிருந்து ஒரு பெரிய உதவியை எங்களுக்கு கொண்டு வந்து தரும் என்கிறார்கள். அப்படி என்றால் நாங்கள் வர வேண்டிய ஒரே ஒரு முடிவு என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய உதவி பின்தங்குவதற்குள்ள ஒரே ஒரு காரணம், இந்த சமுதாயத்தில் ஈமான் என்பது பூர்த்தியாக்கப்படவில்லை.
முழுமை அடையவில்லை. எப்படி ஒரு கூட்டத்தை அல்லாஹ் தாலா விதிவிலக்காக சொன்னானோ அப்படி ஒரு பெர்சன்டேஜ் இருக்கலாம், ஒரு 10% ஒரு 20%, ஒரு 30% என்ன செய்யலாம், அது இருக்கலாம். ஆனால் இந்த சமுதாயத்திற்கே உதவி வர வேண்டும் என்றால் ஈமான் என்பது இந்த சமுதாயத்தில் போதிக்கப்பட வேண்டும். அது என்ன என்று கற்பிக்கப்பட வேண்டும். ஈமானுடைய பகுதிகள் என்ன என்று நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, ஈமான் என்கின்ற பகுதி என்பதை இங்கே விளங்கப்படுத்த முடியாது என்றாலும் இரண்டு விஷயங்களை நாங்கள் இந்த சமுதாயத்திற்குள் ஊட்ட வேண்டி இருக்கிறது. ஒன்று, இறை எவனை நம்புகிறோமோ அவனை பற்றிய சரியான அறிவுடன் அவனை நம்ப வேண்டும். வெற்றி வருவதென்றால் இறைவன் மீது நம்பிக்கை என்பது மட்டுமல்ல, எப்படிப்பட்ட இறைவன் மீது நம்பிக்கை என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இறைவன் மீது உள்ள நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும், யார் அந்த இறைவன், அவனது பண்புகள் என்ன, அவனது சிபத்துக்கள் என்ன, அவனுடைய ஆற்றல் என்ன, அவனை எப்படி நம்ப கூடாது, எப்படி நம்ப வேண்டும் என்றெல்லாம் என்ன செய்ய வேண்டும், படிக்க வேண்டும். முதல் அம்சம் அறிவு ஊட்டப்பட வேண்டும். இரண்டாவது, அந்த அடிப்படையில் வாழக்கூடிய முஃமினுடைய பண்புகள் எப்படி இருக்க வேண்டும், அவனது நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும், சோதனை வேளைகளில் அவனது உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்பது போதிக்கப்பட வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இது போதிக்கப்படுகின்ற அமைப்பிலே இருந்தாலும் கூட ஒரு முழுமையான வடிவம் இந்த சமுதாயத்திலே காண முடிவது இல்லை. ஒரு முழுமையான வடிவம் காண முடிவது இல்லை. எப்படி எந்த அளவுக்கு என்றால், சம்பவங்களையும் வரலாறுகளையும் விரும்புகின்ற அளவுக்கு குல் ஹுவல்லாஹு அஹத் என்கின்ற சூராவுடைய விளக்கத்தை நிறைய பேர் விரும்புவதில்லை, அந்நியர்களுக்கு சொல்லுகின்ற நேரத்திலே தவிர. ஒரு பயான் போடுங்க, சூரா இக்லாசுடைய விளக்கம். ஏன்? அது ஏகத்துவம், அது இறைவனை பற்றி பேசுகின்ற இடம், அதுதான் இறையச்சத்தை எங்களுக்கு பேசிக்காக தர வேண்டிய இடம். ஆனால் விரும்புவதில்லை. அதன் அடிப்படையில் வாழ்ந்தவர்களுடைய சம்பவங்களை என்ன செய்வாங்க, பார்க்க விரும்புவார்கள். இந்த ரெண்டும் ஒன்று சேராத வரைக்கும், இந்த ரெண்டும் உள்ளத்திலே நிரம்பாத வரைக்கும் ஒரு நாளும் என்ன செய்ய முடியாது, உண்மையானுடைய ஈமானுடைய பிரதிபலனை காண முடியாது. அன்புள்ள சகோதரர்களே, இது நாங்கள் அடிப்படையிலே மனதிலே வைக்க வேண்டிய விஷயம். இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய உதவி என்பது இல்லாமல் இந்த இஸ்லாமிய சமுதாயம் எங்கும் வெற்றி பெற முடியாது. எவ்வளவு பெரிய வளம் எங்களோடு இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய சக்தி எங்களோடு இருந்தாலும் சரி, ஒரு பொழுதும் என்ன செய்ய முடியாது, எங்களால் வெற்றி பெற முடியாது. ஈமானுடைய இந்த இரண்டு மிக முக்கியமான பகுதிகள், அதாவது நாங்கள் யாரை நம்புகிறோமோ எவனை நம்புகிறோமோ அவனை பற்றிய சரியான அறிவு, அல்லாஹ்வும் அவனது தூதரும் சொன்ன சரியான அறிவு, அகீதா என்று சொல்கிறோம். இரண்டாவது, அதன் அடிப்படையிலான வாழ்க்கை. அப்படி வாழுகின்ற ஈமான் உள்ள ஒருவன் சோதனை வேளைகளில் எந்த நிலையில் இருப்பான் என்கின்ற அந்த வாழ்க்கையை பற்றிய படிப்பினை இந்த சமுதாயத்தில் பொறுமையுடனும் நிதானத்துடனும் அவசரம் இல்லாமலும் பிஸி இல்லாமலும் படிப்பிக்கப்படுகின்ற வரைக்கும் ஒரு நாளும் என்ன செய்ய முடியாது, அது நிறைவேற்றப்பட முடியாது. நாங்கள் நினைக்கலாம் படிப்பிக்கப்படுகிறது தானே என்று. இல்லை சகோதரர்களே, படிப்பிக்கப்படுகின்றன. ஆனால் எந்த அமைப்பில் தெரியுமா? மக்களுக்கு அது கடமை தேவை என்கின்ற அமைப்பில் அல்ல. எதெல்லாம் உலகத்துல நீங்க தேவை என்று வைத்திருக்கிறீர்களோ அதெல்லாம் நீங்க என்ன செய்வீங்க தெரியுமா? உங்களோட அன்றாட வேலைகளில் சேர்த்துக் கொள்வீர்கள்.
எதெல்லாம் தேவையில்லை எக்ஸ்ட்ராண்டு வச்சிருக்கிறீங்களோ அதெல்லாம் லீவு நாளில் வச்சிருப்பீங்க. அதனால தான் போய நாளில் மட்டும்தான் பயான் நடக்கும். ஏன்? ஃப்ரீ டைம்ல அவங்க பிஸி இல்லாமல் இருப்பாங்க, வருவாங்க. எக்ஸ்ட்ரா அம்சம் விளங்கிட்டா அது படிக்க வேண்டிய அம்சம் அல்ல. டைம் இருந்தா படிக்கலாம், டைம் இருந்தா கேட்கலாம், டைம் இருந்தா விளங்கலாம். டைம் இல்லாத விட்டா நம்ம என்ன செய்யலாம், வேற வழியை பார்க்கலாம். அப்ப அடிப்படை தேவைன்னு விளங்கி வச்சுக்கிறோமா? அடிப்படை தேவையதை உணர்ந்து வைத்திருக்கிறோமா? நோயை இப்படி அணுகுவோமா? சம்பாத்தியத்தை இப்படி அணுகுவோமா? வசதியை இப்படி அணுகுவோமா? குழந்தையை இப்படி அணுகுவோமா? இல்லை. ஏன் இதை மாத்திரம் அப்படி அணுகுகிறோம்? உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்சாரி தோளுடன் செய்த ஒப்பந்தம் என்ன? நீங்கள் ஒரு நாள், நான் ஒரு நாள். நான் உழைக்க போகின்ற நாளில் நீங்கள் கேட்டு செய்தியை சொல்ல வேண்டும், நீங்கள் உழைக்க போகின்ற நாளில் நான் கேட்டு செய்தியை சொல்வேன். இப்படியா நாங்கள் மார்க்கத்தை விளங்குகிறோம்? இப்படியா ஈமானை படிக்கிறோம்? இல்லை சகோதரர்களே, எங்களிடத்தில் இந்த மார்க்க அறிவு என்பதும் ஈமான் பற்றிய அறிவு என்பதும் தான் வெற்றிக்கான அடிப்படை என்றிருந்தால் நாங்கள் படுகின்ற கவலை அது சரியாக இருக்கும் அந்த இடத்தில். அதே போன்று ஈமானுடைய ரிசால்ட் எப்படி இருக்க வேண்டும் என்று தேடுகின்ற இடங்கள் சரியாக இருக்கும். இது மாறாத வரைக்கும் இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு நாளும் என்ன செய்ய முடியாது, இறைவனுடைய உதவியை என்ன செய்ய முடியாது, எதிர்பார்க்க முடியாது என்பதை அடிப்படையாக நாங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை இறைவன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் பாலிப்பானாக.